உனக்காக மட்டுமே பேசுகிறேன் நீ ஓயாமல் ஓயாமல் உழைகிறாய் சிந்தனை செய்வதற்கே உனக்கு நேரம் இல்லை படிப்பதற்கோ அல்லது ஒரு உனக்கான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை செலவிடுவதற்கோ நேரம் இல்லாமல் இருக்கிறாய் உன்னுடைய உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்படுகிறாய் அப்பா நேரடியாக உன்னிடத்திலே வந்து பேசுகிறேன் அதற்காகத்தான் உன்னுடைய உன்னுடைய எதிர்காலத்திற்காக உன்னை நான் வாழ்த்துகிறேன் உனக்காக ஆசீர்வாதம் செய்கிறேன் கவலை கொள்ளாதே இது மாறும் உன்னுடைய உழைப்பு உன்னுடைய உழைப்பு மேலான ஒன்று மேலான ஒன்று என் பிள்ளையே உன்னோடு நான் உன்னோடு நான் வருகிறேன் என்பதை நீதான் மறந்து போகிறாய் நீ உழைக்கிறாய் நேர்மையாக உழைக்கிறாய் ஆனாலும் உன்னுடைய குடும்பத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் மனம் வருந்துகிறாய் வேதனைப்படுகிறாய் உன் உழைப்புக்கு முறையான பலனை கிடைக்க வேண்டும் என்று இயங்குகிறாய் இயங்குகிறாய் என் அன்பு பிள்ளையே கேள் காது குளத்து கேள் உன்னுடைய கைகளை நீட்டிப்பார் இவை வீணாகவா இருக்கும் வீணாகவா இருக்கும் நீ சொட்ட சொட்ட வியர்வை சொரிந்திருக்கிறாயே அது வெறும் நீராகவா போய்விடும் அல்ல அல்ல உன்னுடைய உழைப்பு கர்மமானது நீ போராடி வெற்றி காண்பாய் போராடி வெற்றி காண்பாய் தோல்வியால் அஞ்சாதே அஞ்சாதே சில நேரங்களிலே வாழ்க்கை சோதிக்கும் ஆனால் அது உன்னுடைய மனதை பலப்படுத்துவதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய துணிவை சோதிப்பதற்காகத்தான் அந்த துன்பங்கள் எல்லாம் வந்தது என்பதை புரிந்து கொள் உன்னை புரிந்து எல்லாம் இருக்கலாம் புரிந்து கொள்ளாதவர்களும் இல்லாமல் இல்லாமல் இருக்கலாம் உன்னை உதவ வந்தவரை உனக்கு உதவ வந்தவரை நீ எதிர்பார்க்கலாம் அவர்கள் வராமலேயும் போகலாம் ஆனால் நான் உன்னுடைய சாயப்பா உன்னுடைய அருகிலேயே இருக்கிறேன் உன்னுடைய உயர்வையை வீணாக விடமாட்டேன் உன்னுடைய உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்க நான் உன்னுடன் இருக்கிறேன் நம்பிக்கையை ஒருபொழுதும் இழக்காது இழக்காது நீ தொழிலாளியாக உழைக்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய கர்மங்கள் பரிசுத்தமானவை பரிசுத்தமானவை உன் கை வேதனைப்பட்டாலும் உன்னுடைய கால்கள் அசதியாக இருந்தாலும் உன்னுடைய குடும்பம் பசியின்றி இருக்க நீ உழைக்கிறாய் அவைகளெல்லாம் அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீ உழைக்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய உள்ளம் புனிதமானது புனிதமானது நான் உன்னை நேசிக்கிறேன் உழைக்கிற இந்த பிள்ளையை நேசிக்கிறேன் இது ஒரு சோதனை தான் உனக்கு ஆனால் ஆனால் நிலவில் வைத்துக்கொள் சோதனைக்கு பிறகு சந்தோஷம் வரும் சாரல் விழுந்த பிறகுதான் வெள்ளி மழை கொட்டும் கொட்டோ குட்டேந்து கொட்டும் இந்த வழியிலே நீ இருக்கலாம் நாளை உன்னுடைய வெற்றியை உலகம் பார்க்கும் உலகமே பார்க்கும் நீ ஓயாமல் உழைக்க வேண்டும் ஆனால் சோர்வடையவே கூடாது சோர்வடையவே கூடாது நீ என் மீது ஒரு துளி பக்தி வைத்திருக்கிறாயே வைத்திருக்கிறாயே என்னுடைய பாதத்தை நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே அது போதும் அது போதும் எனக்கு அதுவே உன்னை ஆற்றல் மிக்க என் பிள்ளையாக மாற்றி தரும் மாற்றி தரும் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முறை என்பது வரும் உன்னுடைய குடும்பத்திற்கு இனி லாபம் வரும் வளம் வரும் வாய்ப்பெல்லாம் வரும் நீயும் உன் குடும்பமும் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப் போகிறீர்கள் உன்னுடைய கையில் நான் இருக்கிறேன் உன் கையிலே நான் இருக்கிறேன் உன்னோடு நான் இருக்கிறேன் உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன் வந்து கொண்டே இருக்கிறேன் நீ வென்று கொண்டே இருப்பாய் வென்று கொண்டே இருப்பாய் மாலிக்